Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
கூட்டத்துல ஆம்புலன்ஸ் வந்தா அந்த ஆம்புலன்ஸை ஓட்டக்கூடியவர்களை மிரட்டி கொண்டிருக்கிறார்கள். இவங்கெல்லாம் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு பெரிய கூட்டமாக இருந்தாலும் ஆம்புலன்ஸ் வந்த பொழுது திராவிட முன்னேற்ற கழக உடன்பிறப்புகள் அதற்கும் வழிவிட்டோம். ஒன்று துரோகம், இன்னொன்னு மனித உரிமை பறிப்பு. இது இரண்டும் சேர்ந்து இந்த தேர்தலிலே நமக்கு எதிரணியிலே அணிவகுத்திருக்கிறது. சமஸ்கிருதம் படிச்சாதான் நீங்க மருத்துவ கல்லூரிக்கு போக முடியும். ஏன் சமஸ்கிருதம் படிக்கணும்னு சொன்னாங்கன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். கன்னியாகுமரிக்காரங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை. சமீபத்துல கூட நாங்க மொழியை திணிக்கல அப்படின்னு அமித்ஷா சொல்லிட்டு அவரே சொல்றாரு அதே மேடையில, கட்டாயம் இல்லை ஹிந்தி படிக்கிறதுன்னு சொல்லிட்டு அறிவியல் ஹிந்தியில படிக்கணுமா. ஆனா இதெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்டா நம்ம எல்லாம் நக்சலைட்டுகள், அர்பன் நக்சல்ஸ், இந்தியாவிற்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள். அவங்க தேர்தல் ஆணையத்தை தன் கையிலே வைத்துக் கொண்டு தேர்தல் ஆணையத்தின் வழியாகவே வெற்றிகளை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடியவர்கள். அதிமுகவை துவங்கிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சொல்லுவார்கள், அண்ணாயிசம் அண்ணாயிசம் என்று மேடையிலே பேசும் பொழுது, இன்னைக்கு தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய திரு எடப்பாடி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அமித்ஷாயிசம் அமித்ஷாயிசம் என்று.
Travancore Sindoor, it's your key to luxurious living at Saligramam.
இவ்வளவு பெரிய கூட்டமாக இருந்தாலும் ஆம்புலன்ஸ் வந்த பொழுது திராவிட முன்னேற்ற கழக உடன்பிறப்புகள் அதற்கும் வழிவிட்டோம். அதுக்கு காரணம் அந்த நூத்தி எட்டை கொண்டு வந்ததே நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். உயிரின் மதிப்பை அறிந்தவர்கள் நாம், எல்லோரையும் சமமாக நினைக்க தெரிந்தவர்கள் நாம். சில பேர் கூட்டத்துல ஆம்புலன்ஸ் வந்தா அந்த ஆம்புலன்ஸை ஓட்டக்கூடியவர்களை மிரட்டி கொண்டிருக்கிறார்கள். இவங்கெல்லாம் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கிறார்கள். எப்படிப்பட்ட மனிதர்களை நாம் இந்த தேர்தலிலே எதிரணியிலே பார்த்து கொண்டிருப்போம், பார்த்து கொண்டிருக்கிறோம் என்பதற்கு இதைவிட ஒரு உதாரணம் இருக்க முடியாது. மனிதர்கள் மீது, மனித உயிர்கள் மீது அக்கறையே இல்லாதவர்களை இன்று நாம் எதிர்த்து கொண்டிருக்கிறோம். அவங்க கூட்டணி வைத்திருக்கக்கூடியவர்கள் அதைவிட மனிதர்களுடைய உரிமைகள், இந்த நாட்டுடைய உரிமைகள், மாநில உரிமைகள், ஜனநாயகம் எல்லாத்தையும் குழி தோண்டி புதைச்சு விட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பாஜகவோடு கூட்டணி. ஒன்று துரோகம், இன்னொன்னு மனித உரிமை பறிப்பு. இது இரண்டும் சேர்ந்து இந்த தேர்தலிலே நமக்கு எதிரணியிலே அணிவகுத்திருக்கிறது. அதனாலதான் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய நம்முடைய கடமை என்ன என்பதை நினைவுபடுத்தக்கூடிய வகையிலே உறுதிமொழியோடு இந்த கூட்டத்தை நாம் துவங்கி இருக்கிறோம். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு கூட்டத்திலும் அந்த உறுதிமொழியை நாம் மறுபடி மறுபடி மக்களுக்கு நினைவுபடுத்த வேண்டும் என்று தெள்ளத் தெளிவாக எடுத்து சொல்லி இருக்கிறார்கள். நாம் தொடர்ந்து பாஜக ஆட்சியிலே தமிழ்நாட்டின் உரிமைகள் எந்த அளவுக்கு பறிக்கப்படுகிறது என்பதை உணர்ந்திருக்கிறோம். ஒவ்வொரு சின்ன சின்ன ஊர்லயும் கல்லூரிகளை தொடங்கியது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே, தலைவர் கலைஞர் அவர்களோட ஆட்சியில. இத்தனை முன்னெடுப்புகளுக்கு பிறகுதான் இந்த சாதனையை நாம் தொட்டிருக்கிறோம். இதையெல்லாம் பாழடிக்கக்கூடிய வகையிலே, இல்லாமல் செய்யக்கூடிய வகையிலே ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சி, நீ ஹிந்தி படி, நாங்க சொல்றக்கூடிய விதத்திலே தான் நீ பள்ளிக்கூடங்களை நடத்தணும், எந்த குலக்கல்வியை எதிர்த்து போரிட்டு வெற்றி பெற்றோமோ அதே குலக்கல்வியை கொண்டு வரோம், இதையெல்லாம் ஏற்றுக்கொண்டால் தான் ஐயாயிரம் கோடி உங்க மாணவர்களுக்கும் வீட்டு பிள்ளை படிக்கிறதுக்கு ஆன நிதியை நான் தருவேன் என்று சொல்கிறார்கள். நீட்டை கொண்டு வந்தாங்க. தலைவர் கலைஞர் அவர்களுடைய கனவு, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு அரசு மருத்துவ கல்லூரியை உருக்க உருவாக்க வேண்டும் என்று. தனியார் கல்லூரிகளுக்கு எல்லாராலையும் போக முடியாது. அதை நாசம் செய்யக்கூடிய வகையிலே நீட் தேர்வுகளை கொண்டு வந்து நம் மாணவர்கள் மீது திணித்து, நமக்கு ஒரு காலகட்டத்தில் இருந்தது சமஸ்கிருதம் படிச்சாதான் நீங்க மருத்துவ கல்லூரிக்கு போக முடியும். ஏன் சமஸ்கிருதம் படிக்கணும்னு சொன்னாங்கன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். கன்னியாகுமரிக்காரங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை. நீங்க தானே தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடியவர்களுக்கு பாடம் எடுத்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் இல்லையா? அதனால யார் சமஸ்கிருதம் படிப்பா? நீங்க படிப்பீங்களா? சொல்லி தராங்களா? இல்ல. அதை படிக்கக்கூடியவர்கள் வேற. அவங்க மட்டும்தான் மருத்துவர்களாக வேண்டும் என்பதற்காக சமஸ்கிருதம் படிக்கணும். மருத்துவ கல்லூரிக்கு வருவதற்கு சமஸ்கிருதத்துல மருந்தா எழுத போறீங்க? இல்ல. ஆனா அதை உடைத்து மாற்றியது திராவிட இயக்கம். இன்னைக்கு எல்லாரும் மருத்துவர்களாக கூடிய வகையிலே ஒரு நிலையை உருவாக்கிய பிறகு அதை அழிக்க வேண்டும் என்று நினைத்து நீட் தேர்வுகளை கொண்டு வந்திருக்கக்கூடியது ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய பாஜக. ஜிஎஸ்டியை கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதியெல்லாம் அவர்கள் வாங்கி கொண்டு சென்று விடுகிறார்கள். தமிழ்நாட்டுடைய உள்நாட்டு உற்பத்தி சதவீதம் அப்படிங்கிறது ஒன்பது புள்ளி ரெண்டு. ஆனா நம்முடைய நிதி பகிர்வு, அதிலிருந்து நமக்கு வரி இல்ல பகிர்ந்து அவங்க தருவது நாலு சதவிகிதம் தான். வாங்கிக்கிறது கிட்டத்தட்ட பத்து சதவிகிதம், ஒன்பது புள்ளி ரெண்டு சதவிகிதம்.
ஆனா நமக்கு வழங்கப்படுவது தரப்படுவது நாலு சதவிகிதம். இப்படி வரியையும் வாங்கிக்கிட்டு நமக்கு கே எதுக்கு நிதி கேட்டாலும் கொடுக்காம நம் மீது மொழியை திணிக்கக்கூடிய அத்தனை வழிவகைகளையும் கையாண்டு கொண்டு, சமீபத்துல கூட நாங்க மொழியை திணிக்கல அப்படின்னு அமித்ஷா சொல்லிட்டு அவரே சொல்றாரு அதே மேடையில, கட்டாயம் இல்லை ஹிந்தி படிக்கிறதுன்னு சொல்லிட்டு அறிவியல் ஹிந்தியில படிக்கணுமா, இங்க இருக்கக்கூடிய மற்ற முக்கியமான பாடங்களை எல்லாம் ஹிந்தியிலே படிக்க வேண்டும் என்று திணிக்கக்கூடிய ஒரு ஆட்சி. அதெல்லாம் விட்டுருங்க. நாங்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தமிழ்நாட்டிலிருந்து வரக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆங்கிலத்திலே ஒரு அமைச்சருக்கு கடிதம் எழுதினால் பாதி நேரம் எங்களுக்கு பதில் வர்றது ஹிந்தியில. நான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய என்னோட தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பிரச்சனைகளை பற்றி எழுதுகிறேன். எனக்கு ஹிந்தி தெரியாது, படிக்க தெரியாது, பேசினா புரியாது, எனக்கு தேவையும் இல்லை. உலகத்திலே இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் என்னால் தமிழிலும் படிக்க முடியும், அதே நேரத்திலே ஆங்கிலத்திலும் படிக்க முடியும். ஆங்கிலமும் தமிழும் படிக்க தெரிந்ததால் தான் இன்று சிலிகான் வேலி முழுவதும் இருக்கக்கூடியவர்கள் தமிழர்களாக அங்கே கோலோச்சி கொண்டிருக்கிறார்கள். ஹிந்தி படிச்சு இல்லை. இப்படிப்பட்ட தமிழ்நாட்டில இருந்து எனக்கு ஹிந்தி தெரியாது, நான் ஆங்கிலத்துல என்னுடைய தொகுதி பிரச்சனையை நான் கடிதமாக எழுதுகிறேன், எனக்கு பதில் வருவது ஹிந்தி. அப்ப மொழி மேல இருக்கக்கூடிய அக்கறை இங்க இருக்கக்கூடிய மா நாட்டு மக்கள் மீது இல்லை என்று இருக்கக்கூடிய ஆட்சி அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனா இதெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்டா நம்மெல்லாம் நக்சலைட்டுகள், அர்பன் நக்சல்ஸ், இந்தியாவிற்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள், நாட்டுக்கு எதிராக பேசக்கூடியவர்கள். ஆனா உண்மையிலேயே நாட்டுக்கு எதிராக செயல்படக்கூடியது ஆர் எஸ் எஸ் தான். பிரதமர் கொடியேற்றி விட்டு அதே மேடையிலே ஆர் எஸ் எஸ் பெருமையை எல்லாம் பேசினார். ஒரே பெருமையை விட்டுட்டார். அந்த பெருமை என்னன்னா, முதல் முதலாக சுதந்திர இந்தியாவிலே நாடாளுமன்றத்தை தாக்க சென்றது ஆர் எஸ் எஸ் தான். இன்னைக்கு வந்து தேசியத்தை பற்றி, தேசபக்தியை பற்றி, நாட்டை பற்றி, நாடாளுமன்றத்தை பற்றி பேசக்கூடியவர்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், நாமும் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்டவர்கள் தான் இந்த நாட்டிலே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இவங்க கையில ஆட்சியை கொடுத்ததாலதான் இன்னைக்கு ஜனநாயகத்துல நம்பிக்கை இல்லை அவர்களுக்கு.
அவங்க தேர்தல் ஆணையத்தை தன் கையிலே வைத்துக் கொண்டு தேர்தல் ஆணையத்தின் வழியாகவே வெற்றிகளை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடியவர்கள். இதுவரைக்கும் வந்த எந்த ஆட்சி வந்தாலும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி அங்கே பதவிக்கு வர வேண்டும். நாம் அந்த கொள்கைகளை ஏற்றுக்கொள்கிறோமோ இல்லையோ அது வேறு. மக்கள் எதை தேர்ந்தெடுக்கிறார்கள்? நாம் அடிக்கடி சொல்லுவோமே, மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்று. மக்கள் முடிவெடுத்து விட்டால் அதுதான் இறுதியான முடிவு. யார் அங்கே ஆட்சி செய்ய வேண்டும், பொறுப்பிற்கு யார் வர வேண்டும் என்று மக்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். ஆனால் இன்று ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய பிஜேபி, பல மாநிலங்களிலே பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சியை மக்கள் தேர்ந்தெடுத்தாங்களா? நீங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தீங்களா? நம்முடைய சகோதர சகோதரிகள் மற்ற மாநிலங்களிலே இருக்கக்கூடியவர்கள் உண்மையிலேயே தேர்ந்தெடுத்தாங்களா? இல்லை என்றால் தேர்தல் கமிஷனை கையில வைத்துக் கொண்டு ஆட்சியை பிடித்திருக்கிறார்களா என்று தெரியவில்லை. இன்னைக்கு பீகார்ல தேர்தல் நவம்பர் மாசம் வரப்போகுது. அங்கே ஆயிரக்கணக்கான வாக்குகள் ஒவ்வொரு தொகுதியிலையும், இஸ்லாமிய மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில், கிறிஸ்தவ மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில், யார் யாரெல்லாம் அவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்களோ அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய வாக்குகளை எல்லாம் காணவில்லை, குறைக்கப்பட்டிருக்கிறது. இது தேர்தல் கமிஷனை கையில வச்சுக்கிட்டு இந்த நாட்டின் ஜனநாயகத்தை, மக்களுடைய வாக்குரிமையை குழி தோண்டி பறிக்கக்கூடிய ஒரு செயல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு அடிப்படை உரிமை என்ன? வாக்குரிமை. அதை நம்ம கிட்ட இருந்த யாரும் பறித்து விடக் கூடாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனா அந்த அடிப்படை உரிமையை நம்மிடம் பறிக்கக்கூடிய செயலைத்தான் தொடர்ந்து பிஜேபி ஒவ்வொரு இடத்துலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கு. மிகப்பெரிய உதாரணம், ஒரு பகுதியிலே கிட்டத்தட்ட நூத்தி இருபது பேரை புதுசா பட்டியல சேர்த்திருக்காங்க. சரி, நூத்தி இருபது பேர் ஒரே வீட்டுல இருக்காங்களே, எப்படிப்பட்ட வீடா இருக்கும், பெரிய பங்களாவா இருக்குமா என்னவா இருக்கும்னு பார்க்கறதுக்குன்னு போயிருக்காங்க. காங்கிரஸ்ல இருந்து அந்த பட்டியலை வாங்கி கொண்டு எடுத்துக்கொண்டு சென்றிருக்கிறார்கள். அங்க போய் பார்க்கும் பொழுது அந்த நூத்தி இருபது பேர் இருக்கக்கூடிய இடம் என்பது ஒரே ஒரு ரூம், ஒரே ஒரு அறை. அதுல ரெண்டே பேர் இருக்காங்க. அவங்களுக்கும் ஓட்டு இல்லையா. ஆனா அந்த முகவரியிலிருந்து நூத்தி இருபது பேர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஒரு இடத்துல ஒரு அட்ரஸ்ல ஒரு வீட்டுல இவ்வளவு தகிடுதத்தம் நடந்து கொண்டிருக்கிறது என்றால் நாடு முழுவதும் என்னென்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மத்த எல்லாத்தையும் விட்டுறலாம், நம்முடைய அடிப்படை உரிமையை கூட நமக்கு தர மறுக்கக்கூடிய ஒரு ஒன்றிய அரசு அங்கே இருக்கிறது.
இந்த ஆட்சி அது ஒன்றியமாக இருக்கட்டும், அவர்களுடைய கையை பிடித்து கொண்டு இன்று வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அதிமுகவாக இருக்கட்டும், அவர்களுக்கு நாம் என்றும் இடம் கொடுத்து விடக் கூடாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதிமுகவை துவங்கிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சொல்லுவார்கள், அண்ணாயிசம் அண்ணாயிசம் என்று மேடையிலே பேசும் பொழுது, இன்னைக்கு அங்கே தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய திரு எடப்பாடி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அமித்ஷாயிசம் அமித்ஷாயிசம் என்று. எதுவா இருந்தாலும் எந்த பிரச்சனையா இருந்தாலும் அவங்க அலுவலகத்துல உட்கார்ந்து தீக்கிறதே இல்லை. நேரா அடுத்த பிளைட்டை பிடிச்சி யாரா இருந்தாலும் டெல்லிக்கு தான். அதிமுக ஹெட் குவார்டர்ஸே இப்ப டெல்லிக்கு மாத்திட்டாங்க. டெல்லிக்கு மாத்திட்டாங்களா இல்லைன்னா திரு அமித்ஷா அவர்கள் எங்க இருக்காரோ அங்க மாத்திட்டாங்களான்னு தெரியல. அவர் எங்க இருந்தாலும் அங்க ஓடுறாங்க. அவர் கேட்காம, அவர்கிட்ட கேட்காம மூச்சு விடுறது இல்லை. கட்சியில யாரும் ஒருத்தரோட ஒருத்தர் பேசிக்கிறது கூட கிடையாது. அங்கிருந்து சொல்லணும், டெல்லியில இருந்து சொல்லணும், நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கலாம், நீங்க ரெண்டு பேருமே பேச வேண்டாம். இப்படி ஒரு கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். டெல்லியில உட்கார்ந்துகிட்டு யார் யாரெல்லாம் தமிழ்நாட்டுக்கு எதிராக இருக்கிறார்களோ, எந்த ஆட்சி மக்களுடைய மனித உரிமைகளை எல்லாம் பறித்து கொண்டிருக்கிறதோ அவர்களுக்கு அடிபணிந்து கீழ்பணிந்து இன்று தன்னுடைய கட்சியை அடகு வைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் நமக்கு எதிராக வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு காலகட்டத்திலும் இப்படிப்பட்டவர்களுக்கு தமிழ் மண்ணிலே தமிழ்நாட்டிலே நாம் இடம் கொடுத்து விடக் கூடாது கூடாது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாலு வருஷம் காணும் ஆளை, எங்க போனாருன்னு தெரியல. இப்ப தேர்தல் வந்த உடனே ஒரு பஸ்ல மேல ஏறி நின்னுட்டு வந்துட்டாங்க. அடிக்கடி கேக்குறாரு, நீங்க மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றல நிறைவேற்றல நிறைவேற்றலன்னு. எந்த வாக்குறுதியை நிறைவேற்றலன்னு எனக்கு சொல்லுங்க. தமிழருடைய பெருமைகளை மறுக்கக்கூடிய, தமிழ் மொழியை மறுக்கக்கூடிய அவர்களுக்கு இந்த மண்ணிலே இடம் கொடுத்து விடக்கூடாது, தமிழ்நாட்டை தலை குனிய விட்டுவிடக் கூடாது என்ற அந்த உறுதியை இந்த மேடையிலே இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேரோடு நானும் சேர்த்து எடுத்துக்கொள்கிறேன். தமிழ்நாட்டை நாம் ஒரு அரணாக நின்று பாதுகாப்போம். அடுத்த ஆட்சி என்பது இல்லை. இனிமேல் தமிழ்நாட்டிலே துரோகிகளுக்கு தமிழ் மானத்தை, இனமானத்தை, தமிழருடைய எதிர்காலத்தை கெடுக்கக்கூடிய யாருக்கும் இடமில்லை, இடமில்லை, இடமில்லை. நன்றி, வணக்கம்.
Travancore Sindur, it's your key to luxurious living at Saligramam.
Aachi Royal Gulab Jamun mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.